ரோபோ சங்கருடைய மகள் indraja shankar கார்த்திக்குடைய திருமணம் சமீபத்தில் நடந்தது. அது திருமணம் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட வந்து மதுரையில் நடந்த ஒரு பெரிய விழா. கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுல பாதி கூட்டம் அங்கே வந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கெலாம் வந்து சில பேர் வந்து ஒரு எதிர்வினை கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. வந்து அந்த எதிர்வினை கருத்துக்கு ரோபோ சங்கர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். வந்து என்ன போட்டிருந்தாருன்னா, எங்கள் எங்கள் மகள் கல்யாணம் நான் தான் நடத்துகிறேன், நான் ஆயிரம் சவரம் போடுறேன், அஞ்சு கார் கொடுக்குறேன், ஸ்டார் ஹோட்டல் நடத்துகிறேன், ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறேன், உங்களுக்கு எங்கெங்க வலிக்குது அப்படின்னு ஒரு நியாயமான ஒரு தன்னுடைய கொந்தளிப்பை ஒரு வீடியோ மூலம் வெளிப்படுத்தியிருந்தார். என்னென்னா, இந்த திருமணம் நடந்தது, நடந்த உடனே பார்த்தியா அந்த ரோபோ சங்கருக்கு வந்த வாழ்வை பார்த்தியா, இப்படி ஒரு ஆடம்பரம், இப்படி ஒரு இது, இவ்வளோ பேரை கூப்பிட்ருக்காரு, ஃப்ளைட்டில் கூட்டு போயிருக்காரு, இவர் சம்பாதி சம்பாதி என்ன, இவருக்கு எங்கேருந்து வாழ்வு வந்தது அப்படிலாம் பேசுகிறாங்க. அவர் வந்து நான் சொல்கிறாரு, நான் வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு, அதாவது மதுரையில் ரொம்ப ஒரு ரொம்ப விளிம்பு நிலையிலிருந்து வந்தவன் நான். ரோபோ சங்கருடைய கதை நிறைய பேருக்கு தெரியும். அது ரொம்ப ஒரு சாதாரண ஒரு பள்ளி படிப்பு முடித்த ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிற மாநகராட்சி ஜிம்மில் போயிட்டு தன்னுடைய உடலை வந்து அந்த மசில்ஸ்லாம் ஏற்றுறாரு, அந்த உடல்லாம் இது பண்ணுறாரு. அப்புறம் வந்து அந்த மிமிக்ரி பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த உடல் மொழி, இந்த மசில்ஸ் மூலிமா வந்து சில நிகழ்ச்சிகள் பண்ணி காமிக்கிறாரு. அப்புறம் குறிப்பாக அந்த ரோபோ மாதிரியே வந்து நடக்கிறது. குறிப்பாக இந்த ஈயம் பித்தளைக்கு முலாம் பூசுவாங்க இல்லைங்களா, அந்த பெயிண்ட்டை இந்த முலாம் பூசுறதை உடம்பு முழுக்க அடிச்சுக்கிட்டு ஒரு நாள் புழுக்க நிற்கிறது, அதில் நிகழ்ச்சி பண்ணுறது, இந்த தீப்பந்தங்களை கொளுத்திக்கிட்டு இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் பண்ணுறாரு. கைத்தட்டல் கிடைக்கிது. குறிப்பாக அந்த ரோபோ மாதிரியான பண்ணுற ஒரு விஷயம். அப்போ தான் அந்த ரோபோஸ்லாம் வந்த புதுசில் பண்ணுறது, அதனால தான் ரோபோ சங்கர்னு அவருக்கு பேர் வந்தது. இதெல்லாம் சேர்ந்தவுடனே அவருடைய நண்பர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, சங்கர் நீங்கள் போயிட்டு சென்னையில் போய் பட வாய்ப்பு தேடினா உங்களுக்கு பெரிய இது இருக்குது, ஏன் இந்த மதுரைக்குள்ளே இங்கேருந்து இது பண்ணுறீங்க, நீங்களும் கிளம்புங்கன்னு. அவர் இங்கே வராரு, சென்னைக்கு வராரு. வந்து இங்கே பார்க்கும்போது தான் தெரியுது, நம்மளை விட ஒரு பெரிய ஆள், நம்மளை விட திறமைசாலிகள் இங்கே இருக்காங்க. ஆனால் நம்மளும் திறமைசாலி தான், நமக்கான கதவு அவ்வளோ சீக்கிரம் தட்டாது, திறக்காது, என்ன தான் இது பண்ணாலும் அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவர் கமலுடைய மிக தீவிர ரசிகர், உலகநாயகன் கமலோட அவரை சந்திக்கிறப்போ அவரை மாதிரியே அந்த பாடி லாங்குவேஜ் அந்த பேசி காமிக்கிறாரு. அதை அவர் கடந்து வந்த பாதையை சொல்கிறாரு. கமலஹாசனுக்கு பிடிச்சி போகுது, ரொம்ப திறமையானவர் தான்ட்டு அப்படி ஒரு கை தூக்கி விடுறாரு. அந்த கை தூக்கி விட்டதை சரியாக பு பிடித்து கொள்கிறார் ரோபோ சங்கர். மலமலன்னு படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு, இதுவாகிறாரு, அவருடைய காமெடி அடிப்படுது, அவர் பேசப்படுகிறார். அப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா அவருடைய இடையில் வந்து ஒரு பெரிய உடல்நல குறைவு ஏற்பட்டு ஆளே மெலிஞ்சு போயிட்டார். அப்புறம் மீடியாக்கள் என்னென்னவோ பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து சரக்கு போட ஆரம்பித்தார். அப்புறம் சரக்கும் வந்து சிக்கனையும் வச்சு சாப்பிடுவார். அது எல்லாம் அவருடைய பர்சனல் லைஃப். ஆனால் அதை தாண்டி மீண்டு வந்துட்டார். அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருந்தார். என்னென்னா, நான் வந்து மரணத்துடைய விளிம்புக்கே போய் வந்துட்டேன், ஆனால் என்னை காப்பாற்றியவர்கள் என் மனைவியும் என் குழந்தைகள் தான்.
நான் இன்றைக்கி ஒரு மனுஷனாக இருக்கிறது அவங்க தான் காரணம். அப்போ என்னுடைய மகள் இந்திரஜா சங்கருக்கு நான் இப்படி ஒரு திருமணத்தை பண்ணுறதுல என்ன இருக்குது? நான் சம்பாதிச்சேன், நான் செய்கிறேன். அதுதான் நாங்கள் வந்து சார், ஒரு ரொம்ப கீழ்நிலையிலேருந்து வரவங்களுக்கு ரெண்டு குணம் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா படுகஞ்சனாக இருப்பாங்க. ஏன்னா பயம், இன்செக்யூர்டு, நம்ம இவ்வளோ சம்பாரிச்சிருக்கிறோம், அந்த காசு நம்மளை விட்டு போயிட போகுது அப்படின்ற ஒரு இது. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்டத்துலேருந்து வந்தோம், சம்பாதிச்சோம், இதை அனுபவிக்கணும், இதை அனுபவிக்காமல் நாம் என்ன பண்ண போகிறோம்? இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும்னா பாலிவுட் நடிகர் ஜாக்கி ஷராப் அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். வந்து நான் மும்பையில் வந்து என்னுடைய ஊர் வந்து ரொம்ப பின்தங்கிய ஒரு ஊர், அங்கேருந்து நான் நடிகனாகணும்னு மும்பைக்கு வந்துட்டேன். வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு கொட்டடி மாதிரியான ஒரு இடத்துல இல்லை பிளாட்ஃபார்மில் நான் படுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ காலையில் காலை கடனை முடிக்கணும். அப்போ பொது கழிப்பிடத்தில் வந்து க்யூவில் நிற்பாங்க, ஆளுக்கு ஒரு பக்கெட்டி தண்ணியை வச்சுக்கிட்டு வயிற்றை போட்டு பிணையும். அப்படியே நகர்ந்து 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 போகும்போது என்னுடைய முறை வரும்பொழுது அந்த இது அடங்கி போயிடும். டாய்லெட் அப்படி தானேங்க, இயற்கை உபாதை அப்படி தானே வெளியேறும் உங்களுக்கு வந்து. அப்போ போய் சும்மா வெறுமனே உக்காந்துட்டு வருவேன். அது ஒரு பெரிய நரக வேதனை. அப்போ மனசுக்குள்ளே தோணின விஷயம் என்னென்னா, நாம் சினிமாவில் பெரிய நடிகனாகி சம்பாதிக்க ஆரம்பித்தா நம்முடைய வீட்டில் கழிப்பறை இருக்கு இல்லைங்களா, அந்த கழிப்பறை வந்து ரொம்ப ஹைடெக்காக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு உண்மையிலே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். என்னுடைய வீடு, அதாவது வந்து என்னுடைய ஃப்ளாட்டு, என்னுடைய வீட்டில் வந்து ஒரு பெட்ரூமை, ஒரு சமையல் ரூமு, இதையெல்லாம் தாண்டி ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டலில் சூட் ரூமில் இருக்கிற அளவுக்கு என்னுடைய டாய்லெட் இருக்கும். இது காரணம் அதான். இதுதான் நான் கஷ்டப்பட்ட காலத்தில் ஒரு பொது கழிப்பிடத்தில் பக்கெட்டி வச்சுக்கிட்டு நிற்கும் பொழுது எனக்கு அந்த அந்த டூ பாத்ரூம் போகிறதுக்கான அந்த உணர்வு போயிடும். சும்மா வெறுமனே போய் உட்காந்துட்டு வந்துடுவேன். ஆனால் அந்த வாழ்க்கை மறக்கக்கூடாது. அதே சமயம் ஒரு வாழ்க்கை நம்ம கிடைக்கும் போது அதை ஒரு ராஜ வாழ்க்கையாக வாழ்ந்தாகணும். இதில் ஆயிரம் பேர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம். இப்போ ரோபோ சங்கர் மேட்ருக்கு வருவோம். இதுதான் நான் கஷ்டப்பட்டேன், நான் இதுவானேன், என் மகளுக்கு திருமணம் பண்ணுறேன், ஒரு முறை தான் அந்த வாழ்க்கை, அந்த ஒரு அனுபவம் அது பண்ணுறேன். இதையெல்லாம் தாண்டி அவருடைய அந்த மாப்பிள்ளை கார்த்திக் சொந்த தாய் மாமன் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா அவங்க தாய் கூட, அந்த மாப்பிள்ளையோட அம்மா கூட சொல்லி ஒரு இது போட்டிருந்தாங்க, ரோபோ சங்கரும் எங்களுக்கு வந்து ஒரு உறவினர் மாதிரி அப்படின்னு. இதையெல்லாம் மீறி அவங்க அம்மா, அதாவது அந்த கார்த்திக் அம்மா சொன்ன விஷயம் என்னென்னா, அந்த கார்த்திக் ரோபோ சங்கருடைய மாப்பிள்ளை இந்துஜா சங்கருடைய வீட்டுக்காரர் ஒரு இருபத்தேழு குழந்தைகளை வந்து வளர்க்கிறார். அன்பு இல்லம்னு ஒரு இல்லத்தை வச்சுக்கிட்டு காலையில் டெய்லியும் வந்து ஐநூறு இட்லி, மத்தியானம் அண்டா அண்டாவாக சாப்பாடு, இரவில் டிஃபன், வயதானவர்கள், நோயாளிகள், சாப்பிட வசதி இல்லாதவர்கள் யார் வந்தாலும் இங்கே வந்து உணவு கிடைக்கும். இது தவிர பார்த்திங்கன்னா இந்த இருபத்தேழு பிள்ளைகள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களை வளர்க்கணும். அந்த வளர்க்க இருக்கிறதுக்கு அதுக்கு ஒத்துக்கிற ஒரு ம மருமகள் வேணும். நாங்கள் எவ்வளோ இடத்துல பொண்ணு பார்த்தோம், முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசாகுது. அது கூட ஒரு ட்ரோல் பண்ணி பேசியிருந்தாங்க வந்து, இந்த மாப்பிள்ளைக்கு முப்பத்தெட்டு வயசாகுது, ரோபோ சங்கர் இந் இந்திராஜா சங்கருக்கு வந்து இருபத்தோரு வயசாகுது, என்ன எவ்வளோ வயசு வித்தியாசம் அப்படின்னு. அதுக்கு அந்த அந்த மாப்பிள்ளையோட அம்மா சொல்கிறாங்க வந்து, எங்கெங்கேயோ பொண்ணு தேடணும். பொண்ணு தேடுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இருபத்தி ஏழு குழந்தைகள் அவங்களும் வந்து என் மகனோடு சேர்ந்து அந்த மருமகளும் ஒத்துக்கணும். உண்மைதானாங்க வந்து. இப்போ நீங்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்கன்னு வச்சுங்க, அந்த தம்பி பசங்களையோ அண்ணன் பசங்களையோ ஒரு ஏதாவது ஒன்று ஒரு இது வாங்கி கொடுத்தாலோ எடுத்து எடுத்து கொஞ்ச நாளோ ஏதாவது இது வாங்கினா அந்த ஒய்ஃபுங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இது இயல்பு. இது இது மாற்ற முடியாத ஒரு இயல்பு. உறவுக்குள்ளேயே ரத்த பந்தத்துக்குள்ளேயே அப்படி ஒரு விஷயம் விஷயம் இருக்கும் பொழுது, ஏன் எங்கேருந்தோ அந்த குழந்தைங்களை இருபத்தி ஏழு குழந்தைகள் நான் பணிவிட பண்ணமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துருச்சா என்ன ஆகிடுது. அதுக்கு தான் நாங்கள் வந்து பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கள் உறவின் முறையில் ரோபோ சங்கருடைய மகள் indraja shankar அப்படி ஒரு தங்கமான பொண்ணு. நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி இந்த குழந்தைங்களை, அவரை தாண்டி நான் பார்த்துக்கிறேன். அப்போ அந்த வீடியோவில் அந்த அம்மா சொல்கிறாங்க வந்து, அந்த பொண்ணு கண்ணுலேருந்து யார் ரோபோ சங்கருடைய மகள் இவங்களுடைய மருமகள், அந்த பொண்ணு கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்ததுன்னா உன்னை வெட்டுவேன் நான் அப்படின்னு தன் மகனை சொல்கிறாங்க வந்து. இது கிட்டத்தட்ட ரோபோ சங்கர் என்கிட்ட கூட பேசினார் வந்து, சார் நல்லா பேசியிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க, நாங்கள் வந்து ஒரு மூவாயிரம் பேர் வருவாங்கன்னு ஒரு எஸ்டிமேட் போட்டு வச்சுருந்தோம். ஆனால் நம்பினா நம்புங்க நம்பாட்டம் போங்க, ஏழாயிரம் பேர் வந்துட்டாங்க. இந்த ஒலை கொச்சிக்கிட்டே இருந்தது, அரிசி அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தோம். என்ன சாப்பாடு போடுறோமோ ஒரு கட்டத்தில் இதுதான் மெனுன்னு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மீறி போயிட்டா என்ன ஆகிடும், மூவாயிரம் பேருக்கு சாப்பாடுங்க, ஏழாயிரம் பேர் வந்துட்டா என்ன பண்ணுவாங்க? இந்த பந்தியில் அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பானையில் வந்து தண்ணியை மட்டும் கொதிக்க வச்சுருப்பாங்க. இப்படி வந்துட்டாங்க. அது அது வந்ததுக்கான காரணம் என் மேல் உள்ள அன்பின் பால் தான் வந்தவங்க அத்தனை பேரும். என் மகளுக்கு வந்து ஒரு மெகந்தி விழா நடத்துனது, அப்புறமா சில சம்பிரதாய சடங்குகள் பண்ணதெல்லாம் என்னுடைய ஆசை, என் மனைவியுடைய ஆசை. இந்த பாண்டியம்மான்னு ஒரு கேரக்டரில் அந்த பொண்ணு நடிச்சிருக்கோம் பிகில் படத்தில். அதில் வந்து அந்த கதைப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு உரு உருவ கேலிக்குள்ளாகிற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் நிஜத்தில் என் மகளுக்கு அப்படி நடந்திருக்குது. indraja shankar சொல்லியிருக்காங்க, என்னை அப்படி வந்து உருவ கேலி பண்ணியிருக்காங்க, திட்டிருக்காங்க. அதை பற்றிலாம் நான் க இது பண்ணிக்கவே இல்லை. எனக்கு இந்த பிகில் படத்தில் வாய்ப்பு வந்தோடனே ரெண்டு விஷயத்துக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. ஒன்று வந்து விஜய் அண்ணா கூட நடிக்க போகிறோம் அப்படின்னு, இன்னொன்று வந்து என்னுடைய ரியல் கேரக்டரை உள்ளே கொண்டு வந்த அட்லி அண்ணாவுக்கு நன்றி. இதை பார்த்து மற்றவங்களை திருந்தணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அப்படின்னு. அதன் பிறகு கூட படங்கள் இப்போ இதுவாக நடிக்கலை. என்னென்னா ஒரு ஒரு ம மதுரையில் ஒரு ஒரு சாதாரண நிலையிலிருந்து வந்த ஒரு மனிதன் தன் திறமையால் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி சினிமாவுக்குள்ளே வந்து சினிமாவில் எவ்வளோ பாலிடிக்ஸ், எவ்வளோ விஷயங்கள், இதையெல்லாம் தாண்டி ரோபோ சங்கர் கொஞ்சம் துடுக்காக பேசக்கூடிய நபர் தான். ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட பேசியிருந்தார். அது கூட சில பேர்லாம் கூட கோவப்பட்டு நான் கூட கோவப்பட்டதெல்லாம் கூட உண்டுது. என்னென்னா அதை என்னங்க ஏன்னா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு, கிளம்புங்க கிளம்புங்க சாப்பிட போங்க அப்படின்னு சில பேர்லாம் கூட திட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த நீங்கள் வந்து ஒரு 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 செலிப்ரிட்டி இல்லது வந்து ஒரு ஒரு நடிகர் ஒரு ஹீரோ அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸோட இந்த மீடியா பார்க்கணும். அவங்ககிட்ட போய் உதவி கேட்குறது, அவங்ககிட்ட போய் ரொம்ப உரிமை எடுத்துக்கிறது, அப்புறம் ஏதாவது பண்ணுங்கன்னு கேட்குறது அப்படின்போது நான் இவரை சொல்ல பொதுவாக வந்து அப்படின்பொழுது என்ன ஆகிடும், அவங்க ரொம்ப அதிகப்படியான உரிமை எடுத்துப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அதெல்லாம் வந்து. அதுதான் அது அவங்க மேலே சொல்லி தப்பில்லை. அதுக்கப்புறமா அவர் அதுக்கு வந்து சாரிலாம் கூட சொன்னார் வந்து. இப்போ ஒட்டுமொத்தமாக என்னென்னா, இந்த ரோபோ சங்கருடைய மகள் திருமணத்தை பலவிதமாக பலர் பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாலும், ஒரு எளிய மனிதன் ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு தன்னுடைய கனவு, தன்னுடைய மகளை இப்படி வந்து ஒரு ஒரு இப்படி ஒரு வைபவமாக கட்டி கொடுக்கணுன்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கு இல்லைங்களா, அதற்காக கண்டிப்பாக பாராட்டியாக வேண்டும். தயவுசெய்து விமர்சனம் பண்ணாதீர்கள், கேலி பண்ணாதீர்கள். இது தவறான விஷயம். நன்றி.